எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
thodudaiya seviyan விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி, thodudaiya seviyan விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், ஆடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மா, பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. முற்றல் ஆமை இளநாகமோடேன மூளை கொம்பு அவை பூண்டு, முற்றல் ஆமை இளநாகமோடு ஏன முளை கொம்பு அவை பூண்டு, வற்றல் ஓடு கலனா பலி தேர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன், கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்றம் ஊந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே.
திருஞான சம்பந்தர் சிறு குழந்தையாக இருந்தபொழுது ஒரு நாள் அவருடைய தந்தையார் ஞானசம்பந்தரை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றார். போகிற வழியில் கோவில் திருக்குளத்தில் நீராடச் சென்றார். குழந்தை ஞானசம்பந்தரை குளக்கரையில் அமர வைத்துவிட்டு சென்றார். குளத்தில் இறங்கி நீராடிக் கொண்டிருந்தார். அப்போது ஞானசம்பந்தருக்கு பசி எடுத்தது. அழ ஆரம்பித்தார். அப்பொழுது அங்கு பார்வதி தேவி சிவனாரோடு தோன்றி தன் திருமுலைப்பாலை ஞானசம்பந்தருக்கு தந்து அவரின் பசியை போக்கி அருளினார். நீராடி வந்த தந்தையார் பிள்ளையின் வாயில் பால் ஒழுகுவதைக் கண்டு பாலை யார் தந்தார்கள் என்று வினவ குழந்தை மேலே காட்டி கீழ்கண்ட பொருள்பட பாடலை பாடியது. காதில் தோடணிந்த திருச்செவியை உடையவனாய் எருதின் மேல் ஏறி வெண்மையான பிறைமதியை சூடி சுடுகாட்டில் உள்ள சாம்பலை உடல் முழுதும் பூசி என் உள்ளத்தை கவர்ந்த கள்வன். தாமரை மலரின் மேல் இருக்கும் பிரம்மன் அன்று படைத்தல் தொழில் வேண்டி வழிபட அவனுக்கு அருள் புரிந்த பிரம்மபுரம் என்ற ஊரில் இருக்கும் பெருமான் என்று பாடி அருளினார். ஈசனாரும் சக்தியும் ஒன்றுதானே. வயது முதிர்ந்த ஆமையின் ஓட்டினையும் இளமையான நாகத்தையும் பன்றியினது பல்லையும் கோர்த்து மாலையாக அணிந்து தசை பற்றிய பிரம்ம கபாலத்தில் உண்பொருள் கேட்டு வந்து என் உள்ளம் கவர்ந்த கள்வன். கல்வி கேள்விகளில் சிறந்த பெரியோர்கள் தன் திருவடிகளை தொழுது ஏத்த அவர்களுக்கு அருளும் நிலையில் விடைமீது காட்சி வழங்கும் பிரம்மபுரத்தில் விளங்கும் பெருமான் இவன் அல்லவா என்பது இரண்டாவது பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.